இந்த ஒரு வீடியோவை பார்க்கும் பொழுது லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களை எவ்வளவுதான் பாராட்டுறது, இதுக்கு மேல என்ன வார்த்தைகள் சொல்லி பாராட்டுறதுனே தெரியல அப்படின்னு நிறைய ரசிகர்கள் தற்பொழுது ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க. லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு உதவியை பார்த்ததுமே நிறைய பேருக்கு நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, நான் கூடிய விரைவில் பிசிக்கலி ஏபிள்டு பாய்ஸ்க்காக ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய போறேன் அப்படின்னும், அவர்களுக்காக நான் பைக் வாங்கி கொடுக்க போறேன், அதே போல அவர்களுக்கு வீடு கட்டியும் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அதுல ஒரு முதல் படியாகத்தான் பதிமூணு பைக்குகளை அப்படி அவங்க எல்லாருக்குமே வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகளையும் அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் வாங்கி கொடுத்த அந்த பைக்குகள்லாம் பார்த்த பிறகு அவங்களுடைய முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அவர்களுடைய வாழ்க்கையில லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களை மறக்கவே மாட்டாங்க அப்படின்னும், இதே போல அவர் மென்மேலும் வளர்ந்து நிறைய உதவிகள் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் ரொம்ப வருஷங்களாவே நிறைய பேருக்கு தொடர்ந்து ஹெல்ப் பண்ணிட்டும் வர்றாரு. அவருடைய இந்த ஒரு சேவை மென்மேலும் வளரணும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்த்துக்களையும் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களை எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.